இன்னுமா ஹீரோ தான் மாசு, ஹீரோ தான் கெத்துன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? இப்ப வர படங்கள்ல ஹீரோட என்ட்ரிக்கு வர கைத்தட்டலை விட சில வில்லனுங்களுக்கு இந்த கைத்தட்டல் அதிகமா வந்துச்சு. அது ஏன்?
நீ ஏன் கேட்கறதுக்கா நான் உன்னை புக் பண்ணா?
ஹீரோஸை விட நம்ம ஆடியன்ஸை ரொம்ப அதிகமா லவ் பண்ண வச்ச நம்ம தமிழ் படத்தோட மாஸ் வில்லனுங்களை பத்தி தான் பார்க்க போறோம்.
அந்த பொம்பளைய தூக்கி வண்டியில ஏத்து, அந்த ஆம்பளை மேல வண்டி ஏத்துறா.
ரொம்ப நாள் கழிச்சு தமிழ் சினிமாக்குள்ள திரும்பி வந்தாரு. ஹீரோவா இருந்த மனுஷன் வில்லனா பண்ணாரு. அவருதான் சஞ்சய் ராமசாமின்றன சஞ்சய் ராமசாமி சஞ்சய் ராமசாமி இல்ல, சித்தார்த் அபிமன்யு, அதாவது நம்ம அரவிந்த் சாமி. அவர் திருப்பி வில்லனா பண்ணியிருந்தாரு. ஒரு கார்பரேட் வில்லனா எப்படி இருக்கணும்னு காட்டின ஒரு கேரக்டர் தான் அது. இந்த படத்துல ஹீரோ அங்க ஓடுவார், இங்க ஓடுவாரு, அங்க பறப்பாரு, இங்க பறப்பாரு. ஆனா வில்லன் உக்காந்த இடத்துல இருந்து ஹீரோ அசால்ட்டா கண்ட்ரோல் பண்ணிட்டு போவாரு. சவுண்டா கூட பேசல, கூலா பேசி ஒரு சகாப்பத்தி அழிச்சிட்டா போல அதுல. ஸோ அந்த மாதிரி ஒரு வில்லனா பண்ணியிருந்தாரு. சார் ஒரு நிமிஷம் அந்த கண்ணாடியை கழட்டிக்கிறேன். எப்படிதான் இந்த வில்லனுங்கெல்லாம் போட்டு சுத்துறாங்க கண்ணே தெரிய மாட்டேது. பியூர் கார்பரேட் வில்லன்னா அது நம்ம சித்தார்த் அபிமன்யு தான். ஒரு வில்லன் வில்லத்தனம் பண்றதை விட ஒரு ஹீரோ வில்லத்தனம் பண்ணா எவ்வளவு கொடூரமா இருக்கும்ன்றதை காட்டினவர் தான் இந்த லிஸ்ட்ல கடைசியில இருக்காரு. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஸ்கிரீன்ல வந்தாருன்னா அவர் அதை மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இருப்போம். அவரே கொஞ்சம் தள்ளி நிற்பான்னு சொல்லி ஒரு வில்லனிசம் பண்ணாங்கன்னா அது நம்ம நீலாம்பரி தான். ஸோ அந்த கேரக்டரை பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டிடியூடுக்கு உருவம் இருந்தா எப்படி இருக்கும்னு அதை அப்படியே ஸ்கிரீன்ல கொண்டு வந்தது தான் நம்ம ரம்யா கிருஷ்ணன். ஸோ நீலாம்பரியை எப்படி எழுதியிருக்காங்கன்னா நம்ம ரஜினி சாருக்கு தான் அதை பாராட்டி சொல்லணும். ஏன்னா அவர் தான் அதை படத்துக்கு ஸ்கிரிப்ட் எழுதினாரு. இதுல வேற படையப்பா டூ வருதுன்னு வேற இப்போ ஒரு சின்னதா ஒரு பொருளி போயிட்டு இருக்கு.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
வந்துச்சுன்னா தயவு செய்து படையப்பா உனக்கு எடுத்துடாதீங்க. வில்லனா ஒரு கத்தி எடுத்துட்டு வருவாங்க, துப்பாக்கி எடுத்துட்டு வருவாங்க, அதை வச்சுதான் பயங்கரம் பண்ணுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா ஒரு சாதாரண ஒரு மசால் வடையை வச்சு மாஸ்க் காட்டினவர் தான் இந்த வில்லன். அவர் சிம்பிளா ஒரே ஒரு லைன் தான், ஒரு கதை சொல்லிட்டா சார் அப்படின்னு ஆரம்பிப்பாரு. அப்பயே நம்ம கப் சிப்னு உட்காந்துப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு வில்லனிசம் பண்ணியிருப்பாரு. அதுதான் நம்ம விஜய் சேதுபதி பண்ண வேதான்ற கேரக்டர். அந்த வில்லனோட என்ட்ரியா இருக்கட்டும், அவர் பாடி மேனரிசமா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்வாகா போய்கிட்டே இருக்கும். அவர் எப்படின்னா நம்ம ஒரு படத்துல வந்து கதையை ஹீரோ சைட்ல இருந்து தான் பார்ப்போம். ஒரு வில்லன் சைட்ல இருந்து கதை சொல்வார், அந்த கதையை நம்ம உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல. அந்த மாதிரி ஒரு வில்லனிசம் பண்ணிருப்பாரு. இப்போதுக்கு பாத்தீங்கன்னா நான் மொத்தம் மூணு வில்லனை சொல்லியிருக்கேன். ஆனா இதையும் தாண்டி ஒரு ஹீரோ வில்லனா பண்ணி அது இன்னும் பயங்கரமா வந்திருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது யாருன்னு பாக்குறதுக்கு எங்களுக்கும் ரொம்ப ஆர்வமா தான் இருக்கு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த லிஸ்ட்ல அடுத்ததா பார்க்க போற வில்லன் யாருன்னா கொஞ்சம் அங்க பாருங்க.
Antony, Mark Antony.
நம்ம தமிழ் சினிமாவோட லிஸ்ட்னு ஒண்ணு எடுத்தோம்னா ஃபர்ஸ்ட்ல எப்பயுமே பாஷா தான் சொல்லுவோம். அதுலயும் தாண்டி வில்லன்னு நம்ம எடுத்தோம்னா அதுல நம்ம ஃபர்ஸ்ட் சொல்ல போறது மார்க் ஆண்டனி தான். அதாவது நம்ம ரகுவரன் சார் பண்ண மார்க் ஆண்டனி. வில்ல அவ்வளவு ஸ்டைலிஷா இருப்பாரு, கொடூரமாவும் இருப்பாரு, பிளஸ் ஸ்டைலிஷாவும் ஒரு வில்லனை பார்த்தோம்னா சின்ன வயசுல இருந்து ஃபர்ஸ்ட் வில்லன் அவரு தான். அந்த ஆண்டனி கேரக்டர் பாத்தீங்கன்னா நிறைய படத்துல ரெஃபரன்ஸே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு ரிமார்க்கபிளான ஒரு வில்லன் தான் நம்ம மார்க் ஆண்டனி. இவ்வளவு நேரம் நம்ம எல்லாருமே ஆர்வமா காத்துட்டு இருந்த அந்த கடைசி ஹீரோ கம் வில்லன் யாருன்னு பார்ப்போமா? நீங்க எல்லாருமே நினைச்சிருப்பீங்க அது நம்ம அஜித் சார் நடிச்ச மங்காத்தாவா இருக்கணும். ஆனா உண்மையிலேயே அது கிடையாது.
April fool.
இது யாருன்னா நம்ம மலையாள ஆக்டர் மம்முட்டி வந்து இப்போ ஒரு படம் நடிச்சிருக்காரு களம் காவல்னு சொல்லிட்டு. அதுல ஹீரோன்லாம் யாரும் கிடையாது, நம்ம மம்முட்டி தான் அதுல ஹீரோ, அவரு தான் வில்லனு. இப்போ கேரக்டர் எப்படின்னா, மம்முட்டி வந்து இப்போ ஒரு மன்மதன் படத்தை நடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி படம் தான் அது. இப்ப என்னன்னா அதுல கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பது அந்த கணக்கே தெரியாது, அவருக்கே கணக்கு தெரியாது எவ்வளவு கொலை பண்ணுன்னு. ஒரு பாட்டு கொலை பண்ணின்னே இருப்பாரு. கொலை வந்து அவருக்கு வந்து அடிக்ட், சிகரெட்டு தம்மு மாதிரி ஆஹ் குடிக்கிறது மாதிரி அவருக்கு அப்படியே வந்து கொலை பண்றது அடிக்ட் ஆயிடுச்சு. அது அவர் போதையாவே எடுத்துப்பாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு கொடூரமான வில்லன் பண்ணியிருக்கிறது தான் நம்ம மம்முட்டி நடிச்ச களம் காவல் படம். கடைசியா பார்க்க போறது ஒரு போனஸ் வில்லன் தான். இவர் வந்து தமிழ் சினிமாவே அப்படியே அலற விட்டாரு. இவர் வந்து படத்தோட கடைசியில தான் வந்தாரு, அதனாலதான் நம்ம கடைசியில வச்சிருக்கோம். யாருன்னு பாத்தீங்கன்னா, பதறாதீங்க பதறாதீங்க, இவரெல்லாம் கிடையாது. அது யாருன்னா விக்ரம்ல வந்த ரோலெக்ஸ் கேரக்டர். பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் கூட அதிகம் தான் நினைக்கிறேன், அவ்வளவு கூட வரல. ஆனா வந்த அந்த கொஞ்சம் கிளிம்சஸ்லயே அப்படியே கொடூரம்னா அந்த ஆள் தான் கொடூரம் அப்படின்ற அளவுக்கு காட்டின ஒரு கேரக்டர் தான் சூர்யா நடிச்ச ரோலெக்ஸ். இன்னும் தமிழ் சினிமால நிறைய வில்லனோட லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கோம், அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then it's bye from Subash. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டுவெண்ட்டி ஃபோர் ஃப்ரேம்ஸ் இன் ரிவ்யூ.